இப்ப எதுக்கு மகளிர் சொல்லிக்க விரும்புவது பெண்களின் முன்னேற்றமே நாட்டினுடைய முன்னேற்றம் பெண்களின் வெற்றியே சமூகத்தின் வெற்றி அடிமைத்தரத்தை பிரேக் பண்ணி பகுத்தறிவுச் சுடரை கையில ஏந்தி தந்தை பெரியார் பேரறிஞர் அண்ணா முத்தமிழகி கலைஞர் கட்டி எழுப்பிய தமிழ்நாடு முன்னேற்ற பாதையில நடைபெறுது நம்மோட அந்த மாபெரும் லெகசிய பத்தி நம்மளை கேள்வி கேட்கிறவங்க தெரிஞ்சுக்கணும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறுல நீதி கட்சி தொடங்கின முதல் கூட்டத்திலேயே ஒரு பெண் கலந்துகிட்டாங்க அவங்க தான் பங்கை கங்கை தாயாரம்மான் அதே போல இன்றைக்கு நாம நூற்றாண்டை கொண்டாடி இருக்கக்கூடிய சுயமரியாதை இயக்கத்தை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பதாம் ஆண்டு தந்தை பெரியார் தொடங்கினார் அப்போ மூவல ராமவல்லம்மையான் போன்ற பல பெண்கள் அதில் பங்கெடுத்தாங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதுல திமுக தொடங்கினோ வைத்து உள்ளிட்ட அமைச்சரவையிலும் இருந்த திராவிட இயக்கத்தில் பெண்கள் முக்கிய பங்கு வகிச்சிருக்கிறாங்க இந்த மகளிர் அணியுடைய தொடக்கம் எது தெரியுமா பெண்களுக்கான ஒரு தனி அமைப்பு வேணும்னு பேரறிஞர் அண்ணா அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறாம் ஆண்டு கழகத்தின் மகளிர் மன்றத்தை தொடங்கினார் அதை தொடர்ந்து மகளிர் மன்றத்தை மகளிரணியா விரிவாக்கி வலுவான கட்டமைப்பை உருவாக்கினார் நம்முடைய உயர்நிகர் தலைவர் கலைஞர் அவர்கள் மிகப்பெரிய மாநாடுகளையும் நம்ம மகளிரணி நடத்தி இருக்காங்க அதனுடைய தொடர்ச்சி தான் நீங்க எல்லாரும் நிறைய இளம்பெண்கள் இங்க வந்திருக்கிறத பார்க்கும் போது பெருமையா இருக்கு திராவிட இயக்கத்துல பெண்கள் பங்களிச்ச வரலாற்றை திருந்திக்கிறது மட்டும் இல்ல திராவிட இயக்கத்தால் பெண்கள் அடைந்த வளர்ச்சிய உங்க வயசுல இருக்கக்கூடிய மற்ற பெண்களுக்கும் எடுத்து சொல்லணும் நூறு ஆண்டுக்கு நம்முடைய முன்னோர் அவ்வளவு செஞ்சிருக்காங்களே இப்ப நாம அதையும் தாண்டி பணியாற்றணும்னு உங்களுக்குள்ள ஒரு உத்வேகம் பிறக்கணும் எந்த நிலைமையில் நான் முன்னேறி வந்திருக்க கொஞ்சம் யோசித்து பாருங்க பெண்கள் படிக்க கூடாதுன்னு சொன்னாங்க அடுப்படியை தாண்டி போகக்கூடாதுன்னு நிறுத்தி வச்சாங்க ஆண்களை சார்ந்து மட்டுமே இருக்கணும்னு அடிமைப்படுத்த அடிமைப்படுத்தப்பட்டாங்க அதையெல்லாம் உடைச்சு எருதுவது யாரு நம்ம திராவிட இயக்கம் தான் அதை மட்டுமா பண்ணணும் தேவதாசி முறையை ஒழிச்சோம் சட்டம் போட்டு பெண்களுக்கு சொத்துரிமையை பெற்று தந்தோம் பெண் ஏன் அடிமையானால் கேள்வி கேட்டு பெண்களின் கல்வி உரிமை சம உரிமைக்கு நாம் போராடி இருக்கிறோம் அதுதான் இன்னைக்கு இவ்வளவு தூரம் முன்னே வந்திருக்கிறோம் நாட்டை பாருங்க நாட்டில் இருக்கக்கூடிய மற்ற சில மாநிலங்களே பாருங்க போன கூட ராஜஸ்தான் பெண்கள் மொபைல் போன் பயன்படுத்தக்கூடாதுன்னு சில குழுக்கள் தடை போட்ட செய்தி வந்துச்சு ஆனா நம்ம ஊர்ல ஆப்பிள் போன்களை தயாரிக்கிற தொழிற்சாலைகளை அசம்பிள் பண்றது பெண்கள் தான் திராவிட இயக்கமும் நம்ம தலைவர்களும் பண்ண புரட்சியோட விளைவு தான் பெண் விடுதலை மகளிர் முன்னேற்றம் இன்னைக்கு எல்லா கட்சிகளையும் பெண்களுடைய பங்கு குறிப்பிடத்தக்க இருக்கு அதுக்கும் நாம விழிப்புணர்வு விழிப்புணர்வுதான் காரணம் ஆனா வளர்ந்த நாடுகள் கூட எங்குமே பெண்களுக்கான போதிய துறைநேரத்தில் இன்னும் கிடைக்கல உள்ளாட்சி அமைப்புகள்ல பெண்களுக்கு முப்பத்தி மூணு விழுக்காடு இடஒதுக்கீட்டை நிறைவேற்றினார் நம்முடைய தலைவர் கலைஞர் அவர்கள் விழுக்காடு இடஒதுக்கீடு சட்டத்தை நடைமுறைப்படுத்தக்கூடிய வகையில் நகர்ப்புற உள்ளாட்சி தேர்தல நாம் ஆட்சிக்கு வந்து நடத்தணும் தமிழ்நாட்டில் இப்ப பெண் மேயர்கள் தான் அதிகம் உள்ளாட்சியில் உங்களுக்கு கிடைச்சிருக்கக்கூடிய அதிகாரம் நாடாளுமன்றத்திலும் சட்டமன்றத்திலும் கிடைக்கணும் அதுதான் திமுகவுடைய லட்சியம் அதுக்காக முப்பத்தி மூணு விழுக்காட்டுக்காக தொடர்ந்து போராடுகிறோம் இரண்டாயிரத்தி பதினேழு தலைநகர் டெல்லியில இதுக்காக நம்ம மகளிரடி சார்பில் போராட்டம் நடத்தப்பட்டு நாடாளுமன்றத்தில் தங்க கலைமொழி இதுக்காக அழுத்தமாக குரல் கொடுத்தார் தமிழ்நாட்டினுடைய குரலாக ஒட்டுமொத்த இந்திய பெண்களின் குரலா நாடாளுமன்றத்தில் கனிமொழி பேசினாங்க தேவையே இல்லாத நிபந்தனையோடு பெண்களுக்கான முப்பத்தி மூணு விழுக்காடு மசோதாவை ஒன்றிய பாஜக அரசு நிறைவேற்றிருக்கு தேவையே இல்லாத நிபந்தனையோடு நிறைவேற்றிருக்கு அது எப்ப நடைமுறைக்கு வரும் சொல்ல முடியாத நிலைதான் இருக்கின்றது ஆபரேஷன் சொல்லுவாங்கல்ல அப்படி இருக்கு அவருடைய செயல்பாடு பெண்களாகிய உங்களுக்கு நாடாளுமன்றத்திலும் சட்டமன்றத்திலும் அதிகாரம் கிடைப்பத பாஜக விரும்பல அதனால பெயரளவுக்கு மசோதாவை நிறைவேற்றிட்டு காலத்தை கடத்துறாங்க ஆனா நம்ம திராவிட மாடல் பொறுத்த வரைக்கும் இது பெண்களுக்கான ஆட்சி